சார்பில் முதல் கண் வழக்கத்தையும் பார்த்தப்பதையும் ஒரு தேங்கி கொள்கின்றேன் தோழர்களே எதிர்வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னணிகள் மதத்துக்கு சேராதவை தந்து தமிழகத்தில் மேற்கு மண்டலத்தில் கரூர் நாமக்கல் ஈரோடு திருப்பூர் கோவை நீலகிரி மாவட்டங்களிலே நாங்கள் புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய நினைவு நாளில் டிசம்பர் ஆறாம் தேதியிலிருந்து தொடரட்டும் திராவிட மாடல் ஆட்சி என்னும் தலைப்பில் நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் செய்த சாதனைகளை விலக்கி ஆங்காங்கே பட்டி தொட்டிகள் எல்லாம் ஒவ்வொரு மாவட்டமாக ஒவ்வொரு பகுதியாக ஒவ்வொரு ஊராட்சியாக ஒவ்வொரு பேரூராட்சியாக சென்று திமுக அறிந்த மக்களுக்கு செய்த சாதனை விளக்கும் தொடர்கள திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிக்க வேண்டும் தொடரட்டும் திராவிட மாடல் ஆட்சி என்னும் தலைப்பில் ஏன் நாம் சமூக நீதிமன்றம் எங்களுடைய சமூகத்திற்கு காலணி என்கின்ற சொல்லை திராவிட முன்னேற்றத்தின் ஆட்சியில் நம்முடைய மாண்பு முக முதல்வர் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அதை நிறைவேற்றி நடைமுறைப்படுத்துகிறார் அது மட்டுமல்ல செய்தது அதாவது எங்கள் தலைவர்கள் எங்களுடைய சமுதாய தலைவர் போராடிய திராவிட முன்னேற்ற ஆட்சியில் நெல்லையில் ஒன்றி வீர்ந்தவர்களுக்கு மணிவண்ணம் அமைத்தது அதே போல சிவகங்கையிலே அருமையில் மக்களை வந்தேர்கள் என்றும் தெலுங்கு பேசுவோம் என்றும் சொல்லி எங்களை புறந்தள்ளினார்கள் ஆனால் நாங்கள் இந்த மண்ணின் மைந்தர்கள் கூட அதே போலதான் நாங்கள் சீமான உலகம் எங்கள் பகுதியிலே அதாவது தமிழின் வெற்றி பெயரணா சொந்தம் சென்று கொண்டுள்ளோம் எனவே தான் போறவங்களே நாங்கள் என்னைக்கு திமுக செய்த சாதனங்களை எல்லாம் தொடர்ந்து பிரச்சாரங்களை முன்னெடுத்து அதாவது அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் திமுகவுடைய வெற்றி கூட்டணி உள்ள அனைத்து வேட்பாளர்களும் அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் திராவிட முன்னேற்ற காலத்துடைய வேட்பாளர்களே அதாவது அவர் செய்த சாதனை

தொகுதிகளில் எங்கே எனக்கு சீர்த்து வழங்காலும் நிச்சயமாக அதிகப்படியான வாக்கு நிச்சயமாக